ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இந்த உலகத்தை முதல் முதல்ல சுற்றி வந்தவங்க யார்? நம்மளுடைய முருகப்பெருமான். அதுவும் எப்படி வந்தார்? மயில் மேலே சுற்றி வந்தார். அதுவும் எவ்வளோ பெரிய பையனான வாட்டி வந்தார்? குட்டி பையனாக இருக்கும்போதே வந்துட்டாங்க. ஞானப்பழம் கதை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த உலகத்தை யார் முதல்ல சுற்றி வரீங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஞானப்பழம் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்லிட்டாங்க. உடனே விநாயகர் என்ன பண்ணிட்டாரு? இந்த அம்மையப்பன் தான் இந்த உலகமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அம்மையப்பனை சுற்றி வந்து ஞானப்பழத்தை வாங்கிட்டார். ஆனால் முருகர் என்ன பண்ணார்? இந்த உலகத்தை நான் ஒரு நொடியில் சுற்றி வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு நொடியில் இந்த உலகத்தையே சுற்றி வந்தாராம். அதுவும் எதுக்காக அப்படின்னாக்கா, இந்த உலகம் முழுவதுமே வந்து சிவன் பார்வதியும் தான் இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு காமிக்கிறதுக்காக தான் இந்த ஞானப்பழம் அப்படிங்கிற திருவிளையாடல். இதில் ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் கவனிக்கணும். என்ன அப்படின்னாக்கா, இந்த உலகத்தை முதல் முதல்ல சுற்றி வந்தது யார்? நம்மளுடைய முருகர். அதே மாதிரியே இந்த உலகத்தை வந்து ஒரு நாளைக்கு வந்து 16 முறை வந்து 2 பேர் சுற்றி வந்திருக்காங்க. யார் அப்படின்னாக்கா, புட்ஸ் வில்மோர் அப்படிங்கிறவங்களும் சுனிதா வில்லியம்ஸும். இதில் வந்து புட்ஸ் வில்மோர் அப்படிங்கிறவருக்கு வந்து 62 வயதாகுது, சுனிதா வில்லியம்ஸ்க்கு வந்து 59 வயதாகுது. இப்போ நம்ம நாட்டில எல்லாம் வந்து 59 வயசு ஆயிடுச்சு, 60 வயசு ஆயிடுச்சு அப்படின்னாக்கா பாட்டி ஆயிட்டாங்க, தாத்தா ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனாலுமே வந்து இவ்வளோ வயதுலேயுமே அவங்க வந்து உடல் கட்டுப்பாட்டோட, தன்னம்பிக்கையோட, விடாமுயற்சியோட வந்து இந்த உலகத்தையே சுற்றி வந்திருக்காங்க அப்படின்னாக்கா கடவுளோட அனுகிரகம் இல்லைன்னா கண்டிப்பாக இது நடக்கவே நடக்காது. கடவுளோட அனுகிரகத்தை விட அவங்களுக்கு முக்கியமாக இருந்தது தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் தான், மன தைரியமும். இந்த மனதைரியம் இல்லை அப்படின்னாக்கா அவங்களால வந்து இந்த 9 மாதங்கள் வந்து விண்வெளியில் வந்து பயணிச்சிருக்க முடியாது. நம்மளுடைய முருகர் வந்து மயில் மேலே உட்காந்து ஒரு நொடியில் இந்த உலகத்தை சுற்றி வந்திருக்காரு அப்படிங்கிறத எதை காமிக்குது அப்படின்னாக்கா, நீயும் வந்து மனதைரியத்தோடு இருந்த அப்படின்னாக்கா இந்த உலகத்தை நீ எத்தனை தடவை வேணாலும் சுற்றி வரலாம் அப்படின்னு சொல்லி முருகர் அப்போவே சொல்லியிருக்காரு. இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? நாமளும் விடாமுயற்சியோட எந்த விஷயத்தை செஞ்சாலும் கண்டிப்பாக அதுக்கு உண்டான பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நம்மளுக்கு வருது. இதையே தான் வந்து நேற்று வந்து ட்ராவல் வித் சுகியில் நம்மளுடைய விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. விடாமுயற்சியோட நீ எந்த வேலை செஞ்சாலும் அதுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும், அதை தடுத்து நிறுத்துகிற சக்தி எதுக்குமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் மன தூய்மையோடையும் தைரியத்தோடையும் விடாமுயற்சியோடையும் நம்ம செஞ்சோம் அப்படின்னாக்கா நாமளும் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் அப்படிங்கிறதுக்கு சுனிதா வில்லியம்ஸும் புட்ஸ் வில்மோர் அவர்களும் சிறந்த உதாரணமாக இருப்பாங்க. அதே மாதிரி இன்னொருத்தரையும் இது கூட சேர்த்துக்கலாம். யார் அப்படின்னாக்கா நம்மளுடைய சிகானி ஹுசைன் அவர்கள். அவர் வந்து இந்த பூமியில் வந்து விதையாக விதைக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிறத கேட்டதுமே வந்து மனசுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும், ஆனாலுமே ஒரு வீரனுக்கு வந்து மரணம் வந்து ஒரு பெரிய பெரிய விஷயமே கிடையாது. அவருடைய மரணத்திலிருந்து 1000 விருட்சங்கள் வந்து உருவாகணும் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணமே.
நம்ம எல்லாருக்குமே வந்து டைம் இல்லை, டைம் இல்லை, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் இந்த 24 மணி நேரத்தில் நம்ம மேலே பிரியம் வச்சுருக்கிறவங்களுக்காக வாழ்க்கை நம்ம ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷம் ஒதுக்குறதுல வந்து எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறது வந்து சிகானி ஹுசைன் வாழ்க்கையிலேருந்து நம்ம எல்லாருமே கற்றுக்கணும். அதாவது கடைசி நிமிஷத்தில் ஒரு மனிதர் ஆசைப்படுறாரு அப்படின்னாக்கா அந்த ஆசையை நிறைவேற்றி வைக்கிற பொறுப்பு வந்து நம்மளுக்கு இருக்குது. அவர் வந்து தனிப்பட்ட முறையில் அவருடைய சுயநலத்துக்காக அவர் எதுவுமே கேட்கல, நாட்டு மக்களுக்காக தான் கேட்டார் அப்படின்னு நினைக்கும் போது அவருடைய நிறைவேறாத ஆசைகள் ஏதாவது இருந்தாலும் அதை நிறைவேற்றுறதுக்கு நம்மளுடைய இளைஞர்கள் வந்து தயாராக இருக்காங்க அப்படிங்கிறத கேட்கும் போதும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் எதிர்பார்த்த எதிர்காலம் நம்மளுடைய இந்தியாவில் வந்து ஒலிம்பிக்கில் நிறையா குழந்தைகள் வந்து தங்கப்பதக்கம் வெல்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கையும் நம்மளுக்கு இருக்குது. நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.